Bad news is Ashwin is retiring. ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கு. ஏன்னா such a great cricketer. Middle of the சீசனில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்றும் கேட்டால் நான் வந்து I don't agree with that. நான் வந்து இந்த சீரீஸ் முடிக்கிற வரைக்கும் இருப்பார்னு நினச்சேன். India produced one of the greatest cricketer. அதனால் அவரை சல்யூட் பண்ணணும். அவரை மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட் அண்ட் ஃபைட்டிங் கிரிக்கெட்டர் பார்க்க முடியாது. இது வந்து there is a limit for this. திருப்பி திருப்பி இதையே பண்ணிட்டு இருக்க முடியாது. நீ வந்து you have to learn and give, otherwise get out. Ashwin வர மாதிரி வெளியே போயிடுங்க. திருப்பி திருப்பி வந்து உள்ள உட்காந்து டீமை கெடுக்கக்கூடாது. நான் what I heard was Rohit Sharma வந்து விட்டா அவர் சீசன் பிகினிங்லேயே ரிட்டையர் ஆயிப்பாரு. ஆனால் I think அவரை ஃபோர்ஸ் பண்ணி கேப்டன்சி பண்ண வச்ச மாதிரி கேள்விப்பட்டேன் நான். சுப்மன் கில் தான் கல்பிரிட். ஏன்னா எங்கோ வெளியே போற பாலை போய் துரத்தின்னு போய் டிரைவ் வச்சார். That is not good for number 3 batsman. Number 3னா ராகுல் டிராவிட்டோட இடம், ராகுல் டிராவிட் புஜாராவோட இடம். அவங்களாம் அப்படி விளையாடுவாங்களா? இமேஜின் பண்ணி பார்க்க முடியுமா? இவர் மாட்டம் போய் ஃபேன்சி ஷாட் அடிக்கிறார். ரொம்ப ரொம்ப தப்பு இது. அதுக்காகவே அவரை வந்து டீம் அவுட் ட்ராப் பண்ணாட்டா கூட பேட்டிங் ஆர்டர் நம்பர் 6 அனுப்பணும். கோலி அவுட் ஆஃப் இது பண்றான், போய் இடிக்கிறான். அண்ட் இவன் வந்து நின்ன இடத்துல விளையாடுறான் Rohit. ஸோ இது ரெண்டு பேரும் நம்ம key batsman number 4 and number 6 இந்த மாதிரி விளையாடனா எப்படி நம்ம வின் பண்ண முடியும்? அண்ட் பந்த் வந்து பயங்கர ரிஸ்க் எடுத்து விளையாடுறான். அவனை போய் வந்து டிஃபென்ஸ் ஆட சொன்னாக்க சான்ஸே கிடையாது. Travis Head தான் நமக்கு வந்து ஒரு முள்ளா இருக்காரு. நம்ம மேட்ச் வின் பண்ண முடியாம அவர் வந்து தடுக்கிறாரு because of his aggressive batting. And அதுக்கு வந்து அவர் இவங்க வந்து பிளான் பண்ணி அவர் எடுக்கணும். அவர் வந்து ஒரு மாதிரி லெக் பவுன்சர், இன்கமிங் பவுன்சர் கொஞ்சம் வீக்காக இருக்காரு. ரெண்டு ஸ்கொயர் லெக் வச்சுட்டு அந்த பவுன்சர் போட்டு ஷார்ட் லெக் வச்சாக்க அவுட் ஆக சான்ஸ் இருக்கு. ஏன்னா லெக் சைடில் நகர்ந்து விளையாடுறாரு. ஆகாஷ் தீப்பை பத்தி சொல்றேன் நான். அனலைஸ் பண்ண வரைக்கும் அவர்கிட்ட வந்து is a very good bowler, line and length நல்லா வச்சிருக்காரு. Okay, is a better bowler than Siraj. But அவருக்கு என்ன ப்ராப்ளம்னாக்க at the time of delivery நீங்க நல்லா வாட்ச் பண்ண அந்த பிவட் கிடையாது அவருக்கு. அதாவது பாடி வந்து இப்படி பேக்ல போயிட்டு அப்புறமா அப்படி ஃப்ரண்ட்ல வரும். ரெண்டாவது வந்து அவருக்கு ஜம்ப் வர கிடையாது. அதனால பால் வந்து அந்த குட் லெங்க்ல மேலே வர மாட்டேங்குது. ஸோ எல்லாமே வந்து ஃபிளாட்டா போகுது, ஸ்கிட் ஆகி போயிட்டு இருக்கு. அவருக்கு அந்த பவுன்ஸ் இருந்துச்சுனாக்க he will be a dangerous bowler. இந்த டெஸ்ட் வந்து மழை வந்து தான் இந்தியாவை சேவ் பண்ணிச்சு. இல்லைன்னா India வந்து இந்த ஹோல் டே ஒழுங்கா விளையாடிருப்பாங்கன்னு எனக்கு டவுட்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அதே ப்ராப்ளம் தான், அதே பிளேயர்ஸ், அதே பேட்டிங் ஆர்டர், அதே ப்ராப்ளம்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே பரபரப்பா எதிர்பார்த்துட்டு இருந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட 3rd test வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த மேட்சை வந்து மழை சேவ் பண்ணிருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். மழை மட்டும்தான் அதிர்ச்சி கொடுத்தது அப்படிங்கிற எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல இன்னொருத்தரும் அவரோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதையும் பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக doctor VV Giri sir, state cricketer நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். One good
Sir, இந்த news
news is we have saved this match.
Another bad news is Ashwin is retiring.
Correct sir.
ரெண்டும் இதுவாக இருக்குது, ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்னா such a great cricketer. And நான் வந்து இது இந்த சீரீஸ் முடிக்கிற வரைக்கும் இருப்பார்னு நினச்சேன்.
எல்லாருமே அதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சடனா ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அவரும் Virat Kohli யும் பேசிட்டு இருந்தபோது அவங்களே காமிச்சிட்டு இருந்தாங்க.
கரெக்ட்
Virat Kohli வந்து அவரை ஹக் பண்ண அந்த சீன்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்பவே தெரிஞ்சது சம்திங் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். கமெண்ட்ரி பேனல்லையும் நிறைய பேர் அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
கரெக்ட்
ஆனா கடைசியா மேட்ச் முடிஞ்சோடனே அவரோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு எவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு சார்?
கரெக்ட். இது வந்து நான் ஷாக்கிங்னாக்க மிடில் ஆஃப் the சீசனில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்றும் கேட்டால் நான் வந்து I don't agree with that. ஏன்னா இப்போ சப்போஸ் சிட்னி டெஸ்ட் வந்து ஜடேஜா இன்ஜூர்டுன்னு வச்சுக்கோங்க, அண்ட் ஸ்பின்னிங் விக்கெட்னு வச்சுக்கோங்க, அப்போ அஸ்வின் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல.
Correct sir.
So அவர் வெயிட் பண்ணிட்டு ஃபிஃப்த் டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம்.
எதனால டெஸ்டோட பாதியில வந்து இந்த ஒரு சீரீஸோட பாதியில வந்து அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு என்ன அர்ஜென்ட்டா இருக்கும் சார்?
அது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது. Because very unusual, middle of the சீரீஸில் யாருமே அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்படின்னாலும் முதல்லயே சொல்லிடுவாங்க இந்த டெஸ்டோட நான் போறேன்ட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபீல்டில் இப்படி ஃபேர்வெல் கொடுத்துருவாங்க. ஸோ இவரை வந்து அடிலைட் டெஸ்ட் விளையாட வச்சுட்டு அந்த டெஸ்ட் ட்ராப் பண்ணிட்டு அடுத்த டெஸ்ட் ட்ராப் பண்ணிட்டு அந்த சமயத்தில் இவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுனாக்க ஏதோ மனசு வருத்தத்தில் பண்ணுறாருன்னு தோணுது.
என்ன வருத்தமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு சார்?
அதுதான் நான் என்ன தப்பா பண்ணேன் அடிலைட்ல. அடிலைட் விக்கெட் வந்து pink ball test, day and night test, and wicket வந்து conducive only for fast bowling. So இந்த சமயத்தில் வந்து பேட் bowling சொல்ல முடியாது. ஸோ எதனால் வந்து Brisbane டெஸ்ட் என்னை ட்ராப் பண்ணணும் அந்த ஃபீலிங் இருக்கலாம். இல்லை அவருக்கு வந்து சரி இனிமே வந்து நம்ம உள்ள வரத்துக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா ஜடேஜா நல்லா பேட்டிங் ஆடிட்டாரு அண்ட் வாஷிங்டன் சுந்தர் தான் நெக்ஸ்ட் ப்ரிஃபர்ட் பர்சன். ஸோ அதனால வந்து நான் ரிட்டையர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது அப்படி கூட அது கூட ஒத்துக்க முடியல. ஏன்னாக்கா ஃபிஃப்த் டெஸ்ட் தான் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நடுவில் அனௌன்ஸ் பண்ணது வந்து ட்ராபேக் ஆயிடுச்சு. நாளைக்கு வேணும்னாக்கா கூட திருப்பி கூப்பிட முடியாது. Is a retired person. And இப்போ ரிட்டையர் ஆனோன்னு என்ன டீமோட இருக்க போறாரா இல்லை ஊருக்கு வர போறாரா அதுவும் தெரியல.
சரிங்க சார்.
கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கு. பட் மொத்தத்தில் வந்து greatest cricketer India produced, one of the greatest cricketer.
ஓ,
அதனால் அவரை சல்யூட் பண்ணணும். அண்ட் அவரை மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட் அண்ட் ஃபைட்டிங் கிரிக்கெட்டர் பார்க்க முடியாது.
ஏன்னா இப்போ இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து மட்டும்தான் அவர் ஓய்வை அறிவிச்சிருக்காரு. மித்த ஐபிஎல் இந்த மாதிரி பிரான்சைஸ் கிரிக்கெட்லாம் இன்னும் விளையாட தான் போறாரு. இந்த வாட்டி அவர் ரொம்ப ஆசைப்பட்ட சிஎஸ்கே டீம்கே வராரு. 2025ல இருந்து எல்லோ ஜெர்சியில நம்ம சென்னையில அவரை கண்டிப்பா பார்க்கலாம். அதோட இல்லாம கமெண்ட்ரி பேனல்லையும் அவர் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வருது. ஸோ இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
சி, ஐபிஎல் வந்து you cannot compare with the Indian team. ஏன்னா அது ஐபிஎல் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி. ரெண்டாவது, சில பேர் வந்து 60ஆம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் விளையாண்டுருப்பாங்க. இப்போ தோனி எல்லாம் விட்டு 60ஆம் கல்யாணம் ஆடுற வரைக்கும் விளையாண்டுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து attach to the club. Okay, so அதை வந்து நீங்கள் இது பண்ண முடியாது. It's not இந்த நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட். ஓகே, அவங்களோட இப்போ பாருங்க, நீங்கள் வந்து ஒவ்வொரு டீமும் வந்து சில பிளேயர் வந்து இப்போ சுனில் நாராயணன் வந்து எந்த டீம்லையும் இல்லை, வேர்ல்டில் வெஸ்ட் இண்டீஸ்லையும் இல்லை, எந்த டீம்ல. ஆனால் கேகேஆர் மட்டும் அவனை கூட்டு வச்சிருக்காங்க. Is a good player, no doubt. But அவனும் சரி, ரசலும் சரி, ஆண்ட்ரே ரசலும் சரி, மற்ற எங்கேயுமே விளையாடாம கேகேஆருக்கு மட்டும் விளையாடுறாங்க. ஸோ ஒரு மாதிரி அட்டாச் அண்ட் ரீட்டைன் வேற பண்ணிடுறாங்க. அது அப்புறம் ஆப்ஷன் எடுக்குதுன்ற கொஸ்டினே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சில பிளேயர்ஸ் வந்து தோனி, சுனில் நாராயண், அந்த மாதிரி இப்போ மும்பையில் கூட சில கிரிக்கெட்டர்ஸ் பார்க்கலாம். Rohit Sharma வந்து இவ்வளோ இவ்வளோ மனசு வருத்தமாக இருந்துட்டு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் அங்கேயே இருக்காரு. ஸோ ஃபேமிலி அஃபேர் மாதிரி அது. ஸோ அதை வந்து கம்பேர் பண்ண முடியாது, இன்டர்நேஷ்னல், ஐ மீன் நேஷ்னல் கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ண முடியாது. ஸோ என்ன கேட்டாக்கா அஸ்வின் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருக்கணும் சீசன் எண்டுக்கு, சீரீஸ் எண்டுக்கு.
ஓகே சார், இந்த Gabba Test எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ந்து வந்து ஓப்பனிங்ல வந்து பேட்டிங் வந்து டாப் ஆர்டர்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்காங்க. ஸோ இதை எப்ப அவங்க கரெக்ட் பண்ணிக்க போறாங்க? ஏன்னா இன்னும் 2 டெஸ்ட் இருக்கு, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மஸ்ட் வின் கேமா இருக்கும்போது இந்த மாதிரி பேட்டிங் ஆர்டரை வச்சுக்கிட்டு India வால மித்த 2 மேட்ச் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பாதைக்கு எடுத்து செல்ல முடியும் சார்?
1, 3, 4, 5, 6 failure, 2 ஒண்டி தான் சக்சஸ். ஓகே, அதனால வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது இர்ரிப்பேரபிள் சைடு.
கரெக்ட்
இந்த 2, 1, 3, 4, 5 வந்து 6 வந்து ரிமூவ் பண்ண முடியாது. பேட்டிங் ஆர்டரும் மாற்ற மாட்டாங்க, அதே தான் வச்சுப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டேல் மேட் மாதிரி ஆயிடுது.
சார், நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல அடிலைட் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட கேட்டிருந்தீங்க, Rohit Sharma வந்து டவுன் the ஆர்டர்ல இறங்குவாரா அப்படின்னு நீங்க என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அது டவுட் தான் நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம்,
பட் ஆனா பேக் டு பேக் 2 மேட்சுமே வந்து மிடில் ஆர்டர்ல தான் வந்து இறங்கி விளையாடிட்டு இருக்காரு. அவரோட பொசிஷனை வந்து ராகுலுக்கு விட்டு கொடுத்துட்டாருல சார்.
கண்டிப்பா சார், it's national இன்ட்ரெஸ்ட்காக விட்டு கொடுத்தாரு அவர். ரியலாகவே அவர் சல்யூட் பண்ணணும். அதாவது அதை வந்து கோலி பண்ண மாட்டார். அவர் நம்பர் 4லேயே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. வேற இவர் வந்து ஓப்பனிங், இவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். இவர் வந்து நம்பர் 3 கூட இல்லாமல் நம்பர் 6க்கு வராரு பாருங்க. அது பெரிய விஷயம். அது ஒன்லி நேஷனல் இன்ட்ரெஸ்ட்காக பண்றாரு. ஓகே, அதனால அவருக்கு வந்து ரியலாகவே கேப்டன் ஃபார் the team அது சொல்லலாம். பட் அவர் வந்து ஃபார்முக்கு வரணும்னாக்கா, ஐ மீன் பேட்டிங் அடிக்கணும்னாக்கா அவருக்கு முன்னாடி போனால் தான் பெட்டர். பட் நம்பர் 6 தான் இப்போ அவருக்கு இடம் இருக்கு. நான் என்ன சொல்றேன், தைரியமா நம்பர் 2 ஆர் நம்பர் 3 இறங்கணும் அவர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் Rohit Sharma வந்து நெக்ஸ்ட் டெஸ்ட் ஒரு கேம்பிள் பண்ணணும். ஏன்னா because திருப்பி திருப்பி இதே 1 3 4 5 1 3 4 5 6 ஃபெயில் ஆயிடுச்சுனாக்க சைடு இம்ப்ரூவ் ஆகவே ஆகாது. மறுபடியும் அடுத்த டெஸ்ட்டும் அதை தான் சொல்லணும். அதனால ஏதாவது சேஞ்ச் பண்ணி Rohit Sharma வந்து நம்பர் 2 இறங்கிட்டு, KL Rahul ஓ இல்லைன்னா ஜெய்ஸ்வாலோ நம்பர் 3 இறக்கிட்டு கில்ல நம்பர் 6 அனுப்பணும். ஏன்னா கில்லு வந்து ரொம்ப மட்டமாக ஆடுறாரு. அதுவும் இந்த டெஸ்ட் வந்து Brisbane டெஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம 20 for 4 ஆச்சு. இதுக்கு வந்து இதை மற்ற விக்கெட்லாம் கூட நீங்க சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜெய்ஸ்வால் வந்து அந்த லெக் சைடில் வந்து அந்த ஷாட் அடிச்சார், ஆஃப் the dose.
கிளிக் அடிச்சது.
அது அடிக்க வேண்டிய ஷாட் தான் அது. ஏன்னா அந்த பால் வந்து க்ளோஸ் பால் அந்த ஒன்லி திங் is கொஞ்சம் ஏர்ல போயிடுச்சு. அண்ட் இவரோட பேட்ல கரெக்டாக ஒரு ஆள் இருந்தான், அப்படி அவன் கேட்சை பிடிச்சிட்டான் மிச் மார்ஷல். அது வந்து ரொம்ப பேட் லக். பட் இருந்தாலும் அவர் வந்து கிரவுண்ட்ல அடிக்கணும், மேயர்ல அடிச்சு தப்பு தான், அது ஒரு இது. அடுத்தது வந்து கோலி, அவர் வரும்போதே தெரியும் அந்த ஸ்லிப்பெல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா வந்தவுடனே கேட்ச் கொடுப்பாரு தெரியும். அதே மாதிரி கேட்ச் கொடுத்தாரு, அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. KL Rahul ஒருத்தர் தான் நின்னார். சுப்மன் கில் தான் கல்பிரிட். ஏன்னா எங்கோ வெளியே போற பாலை போய் துரத்தின்னு போய் டிரைவ் வச்சார். That is not good for number 3 batsman. Number 3னா ராகுல் டிராவிட்டோட இடம், ராகுல் டிராவிட் புஜாராவோட இடம். அவங்களாம் அப்படி விளையாடுவாங்களா இமேஜின் பண்ணி பார்க்க முடியுமா? இவர் மாட்டம் போய் ஃபேன்சி ஷாட் அடிக்கிறார், ரொம்ப ரொம்ப தப்பு இது. அதுக்காகவே அவரை வந்து டீம் அவுட் ட்ராப் பண்ணாட்டா கூட பேட்டிங் ஆர்டர் நம்பர் 6 அனுப்பணும் அவர். நான் கேப்டனா தான் கண்டிப்பா அவரை இறக்கிடுவேன்.
ஓகே சார்.
ஏன்னா மன்னிக்க முடியாத குற்றம்
அதோட இல்லாம Virat Kohli வந்து அந்த 4th and 5th ஸ்டெம்ப்ல வந்து அவருக்கு அந்த ஷாட் விளையாடுறது நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து சாஃப்ட் ஹேண்ட்ஸ் விளையாட மாட்டாரு.
சார். நான் ஆல்ரெடி, நீங்க சிம்பிளா நான் ஆல்ரெடி சொல்றேன்னு சொல்றாங்க, 2020லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் இது. அண்ட் நான் சொன்னதே ரிக்கி பாண்டிங் சொல்றாரு.
அதான்
என்னன்னாக்கா 5 வருஷம் 3 செஞ்சுரி தான் அடிச்சிருக்கேன்றாரு. ஏன்னா இந்த வீக் பாயிண்ட் வச்சுட்டு அவரால் வேலை இது பண்ணவே முடியல, ரெக்டிஃபை பண்ணிக்கவே முடியல. Going hard at the ball, இந்த சாஃப்ட் ஹேண்டே கிடையாது. எதிர்க்க ராகுல், ஐ மீன் KL Rahul வந்து எப்படி விட்டு விளாடுறான் அழகா, அதை பார்த்து கூட கத்துக்கல. ரெண்டாவது இம்ப்ரவைசேஷன் ஒன்று இருக்கு. அதாவது ஒரு டெஸ்ட் வந்து நீ ஃபெயில் ஆன உடனே அந்த வீடியோ போட்டு போட்டு பார்த்து பேட்டிங் கோச்சை பக்கத்தில் வச்சுட்டு Steve Smith அப்படிதான் பண்ணி கவாஸ்கரும் மேத்யூ ஹெடனும் டிஸ்கஸ் பண்றாங்க. போன டெஸ்ட் அவன் கால் எங்க இருந்தது பாரு, இந்த டெஸ்ட் எப்படி விளையாடுறான் பாரு, he has modified his stance and he has changed his footwork அப்படின்னு சொல்லி செஞ்சுரி அடிச்சிட்டான் Steve Smith. ஏன் அழகா இருக்கோ, பேக்கத்துக்கு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, செஞ்சுரி அடிச்சிட்டான். ஸோ அந்த மாதிரி பண்ண வேண்டியது it's a duty of Kohli and Rohit. ரெண்டு பேரும் திருப்பி திருப்பி அதே மிஸ்டேக்கே பண்ணிட்டு இருக்காங்க. கோலி அவுட் ஆஃப் இது பண்றான், போய் இடிக்கிறான், அண்ட் இவன் வந்து நின்ன இடத்துல விளையாடுறான் Rohit. ஸோ இது ரெண்டு பேரும் நம்ம key batsman number 4 and number 6 இந்த மாதிரி விளையாடனா எப்படி நம்ம வின் பண்ண முடியும்? அண்ட் பந்த் வந்து அவன் பயங்கர ரிஸ்க் எடுத்து விளையாடுறான். அவனை போய் வந்து டிஃபென்ஸ் ஆட சொன்னாக்க சான்ஸே கிடையாது. அவன் வந்து ஃபர்ஸ்ட் பாலே ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணக்கூடிய ஆள் அவன். அந்த மாதிரி ஒரு ரிஸ்கி பிளேயர். ஸோ அதனால நம்பர் 5 வந்து அவர் இறக்குறது வந்து not advisable. இதே ஜடேஜா பாருங்க, உயிரை கொடுத்து டிஃபென்ஸ் விளையாடி நல்லா விளையாடி ஸ்கோர் பண்ணிருக்கான். கண்ணை மூடிட்டு பந்த் பிளேஸ் ஜடேஜா அனுப்ப வேண்டியதான். நீங்க வந்து ஏதோ அவங்களுக்கு பட்டா எழுதி கொடுத்தா மாதிரி அதே போல் number 4 Kohli, number 5 Pant, number 3 Gill, இதே பண்ணி தான் என்ன அர்த்தம்? எப்போ India வின் பண்றது?
ஸோ நீங்க சொல்ல வர்றது பேட்டிங் ஆர்டர்ஸை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறீங்க. சில பிளேயர்ஸோட
அன்பார்ச்சுனேட்லி உள்ள ரிசர்வ்ல நல்ல பேட்ஸ்மேன் இல்லை. சர்ஃப்ராஸ் கான் இருக்கான், அவனால் தாங்க முடியாது, டெஃபினட்டாக தெரியும். அடுத்தது வந்து அபிமன்யு ஈஸ்வர் அவர் இருக்காரு, அவரும் எப்படி விளையாட போறாரு தெரியாது, என்ன இது வரைக்கும் விளையாடல அவர். அதனால வந்து நமக்கு ரிசர்வ்ல வந்து பிளேயர் இல்லை. ஒரு ஒரு நான் வந்து டெஃபினட்டாக நான் நம்ம என்னோட ஆளுன்னு சொல்லலை, சாய் சுதர்ஷன் மாதிரி ஒரு ஆள் இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக நான் விளையாடுவேன், உள்ள இறக்கிடுவேன் நேர நம்பர் 3 கில் பிளேஸ் இறக்கிடுவேன்.
Travis Head அவர் வந்து ஒரு போன மேட்ச்ல ஒரு 140 அடிச்சாரு. அதை 150யா கன்வெர்ட் பண்ண முடியல. இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா அதை 150யா கன்வெர்ட் பண்ணாரு. அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாரு Steve Smith. ஒரு ஃபார்ம் அவுட்ல இருந்து திருப்பியும் ஃபார்முக்கு வந்து ஒரு 24 இன்னிங்ஸ் அவரோட ஃபார்ம் அவுட்டை வந்து எந்த அளவுக்கு சூப்பரா எடுத்துட்டு வந்து இந்த பிச்ல காமிச்சிருக்காரு.
You are talking about Travis ஹெட்டா இல்லை ஸ்டீவ் ஸ்மித்தா?
Both sir.
Okay, Travis Smith வந்து அவரை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியாச்சு போன வீடியோலேயே. என்னன்னா அவர் வந்து விப்பி ஸ்கொயர் கட் வச்சிருக்காரு. அதாவது அந்த ஸ்கொயர் கட் பண்ணும்போது ஒரு சவுக்கு அடி அடிக்கிற மாதிரி அடிக்கிறார், சுழட்டி அடிக்கிறார். அதனால வந்து is connecting the ball very well and ball வந்து செம்ம ஸ்பீட்ல பறக்குது. ஓகே, மூணாவது ஃபேக்டர் என்னன்னா பயப்படாம அடிக்கிறார். அது வேற அரைகுறை அடிக்கிறது இல்லை, நல்லா சாலிடா போய் அடிக்கிறார். ஸ்கொயர் கட் தான் அவரோட மெயின் இது ஷார்ட். லெக் சைடில் ஒரு மாதிரி. ஆனால் அவரோட வீக் பாயிண்ட் என்னன்னாக்க உள்ள வர ரவுண்ட் விக்கெட்லேருந்து ரைசிங் டெலிவரியை விளையாட வரல.
அவர் வந்து லெக் சைடில் நகர்ந்து 3 ஸ்டெப் விட்டு இப்படி விளையாடுறாரு. அதை வந்து Rohit Sharma பிளான் பண்ணி அதை போட சொல்லி எடுத்துருக்கணும். இப்போ போன இதில் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து I think Akash Deep யாரோ அந்த மாதிரி போட்டாங்க அவருக்கு. அதை இவ்வளோ வீடியோவில் போட்டு போட்டு காமிச்சாங்க. அதை தான் போட்டிருக்கணும். அது they miss the point. ரெண்டாவது வந்து டிராவிஸ் Smith வந்து அவன் தான் நெமிசிஸ் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்னு சொல்லலாம். ஏன்னா அவன் வந்தாலே பயப்படுறாங்க. ஏன்னா அவன் வந்து 2 டெஸ்டும் அடிச்சு காமிச்சிட்டான். சாதாரண அடி இல்லை, மரண அடி அடிச்சு காமிச்சிட்டான். அதனால போலர்ஸ்க்கு க்ளூ இல்லை, கேப்டனுக்கு க்ளூ இல்லை. வந்தவுடனே 150 நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்றாங்க. மேட்சை கை விட்டு போயிடுது அது. ஸோ அதில் வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. but Travis Head தான் நமக்கு வந்து ஒரு முள்ளா இருக்காரு.
Okay sir.
நம்ம மேட்ச் வின் பண்ண முடியாமல் அவர் வந்து தடுக்கிறாரு because of his aggressive batting. Okay, and அதுக்கு வந்து இவங்க வந்து பிளான் பண்ணி அவர் எடுக்கணும் கரெக்டாக இது பண்ணி. அவர் வந்து ஒரு மாதிரி லெக் பவுன்சர், இன்கமிங் பவுன்சர் கொஞ்சம் வீக்காக இருக்காரு. ரெண்டு ஸ்கொயர் லெக் வச்சுட்டு அந்த பவுன்சர் போட்டு ஷார்ட் லெக் வச்சாக்க அவுட் ஆக சான்ஸ் இருக்கு. ஏன்னா லெக் சைடில் நகர்ந்து விளையாடுறாரு. அது ஒரு இது பார்க்கலாம், ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
பும்ராக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான பவுலர்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் சரியா பண்ணல அப்படிங்கிற மாதிரி இந்த டெஸ்ட்ல வந்து கேள்விப்பட முடியுது. இதுல எந்த அளவுக்கு சார் உண்மை இருக்கு? Akash Deep வந்து நல்லா ஸ்பெல் போட்டாரு. பட் ஆனா விக்கெட் லெஸ்ஸா தான் போனாரு. ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுக்க முடியுது அவரால.
இல்லை, ஆகாஷ் தீப்பை பற்றி சொல்கிறேன் நான். நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் அவர்கிட்ட வந்து is a very good bowler, line and length நல்லா வச்சிருக்காரு. Okay, is a better bowler than Siraj. But அவருக்கு என்ன ப்ராப்ளம்னாக்க, at the time of delivery நீங்கள் நல்லா வாட்ச் பண்ண அந்த பிவட் கிடையாது அவருக்கு. அதாவது பாடி வந்து இப்படி பேக்கில் போயிட்டு அப்புறமா அப்படி ஃப்ரண்ட்ல வரணும். That's call பிவட்டிங்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெக்ராத் எடுத்துக்கோங்க, கிரீசிட்ட வந்துட்டு நல்லா பின்னாடி போவார், பின்னாடி போயிட்டு அப்புறமா வந்து இப்படி அமுக்குவார். அப்பதான் என்ன ஆகும். ரெண்டாவது வந்து அவருக்கு ஜம்ப் வர கிடையாது. அதனால பால் வந்து அந்த குட் லெங்க்ல மேலே வரமாட்டேங்குது. ஸோ எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக போகுது, ஸ்கிட் ஆகி போயின்னு இருக்கு. அவருக்கு அந்த பவுன்ஸ் இருந்துச்சுனாக்க he will be a dangerous bowler. இப்போ வந்து பிரசித் கிருஷ்ணா இருக்கார். அவர் எப்படின்னாக்க வந்துட்டு அப்படியே பின்னாடி போவார், பாடி இப்படி பெண்ட் ஆகும், அந்த பிவட்டிங்னு சொல்லுவாங்க. போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு அமுக்கு அமுக்குவாங்க. மெக்ராத் நீங்க ஆக்ஷன் பார்த்தாக்க டிப்பிக்கல் மெக்ராத், பிரெட்லி இவங்கெல்லாம் இதுதான்.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி போடுறதுக்கு இவர் போடலை, அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிக்கல இவர். பட் இனிமே மாற்ற முடியுமான்னு தெரியல. அது ஒன்று தான் டெஃபிஷியன்சி. மற்றபடி லைன் லென்த் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கு அண்டு குட் இன்டெலிஜென்ட் போலர். அதை தவிர இந்த மேட்சை ப்ரூவ் பண்ணிட்டார். ஃபென்டாஸ்டிக் பேட்டிங் அவருக்கு. அவர் பேட், அதனால தான் இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணோம்.
ஆமா,
அந்த கிரெடிட் வந்து Akash Deep தான் கொடுக்கணும்.
கரெக்ட். மழை வந்து இன்னைக்கு பெய்யாம இருந்திருந்தா மேட்ச் வந்து எந்த நிலைமையில சார் மாறி இருக்கும்? இந்த மேட்சை டிரா பண்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குமா வந்து India க்கு, இல்ல Australia பக்கம் போயிருக்குமா சார்?
See again 1 3 4 5 6 இவங்க பேட்டிங் தான் ப்ராப்ளம். இப்போ இவங்க என்ன ஏன்னா இவங்க ஒருவேளை வந்து 20 for 4 20 for 5 வராங்களா, இல்லை ஸ்டெபிலைஸ் ஜெய்ஸ்வால் அந்த KL Rahul அந்த பேர்த்தில் அடிச்ச மாதிரி அடிக்க போகிறாங்களான்னு தெரியல. அதுதான் அது. மற்றபடி வந்து இந்த மேட்ச் ட்ரால கண்டிப்பாக வந்து Australia வுக்கு வந்து பெட்டர் இது இருந்தது, வின் பண்ண சான்ஸ் அதிகமாக இருந்தது. நீங்கள் Australia செகண்ட் இன்னிங்ஸில் 7 விக்கெட் டவுன் அதை பார்க்காதீங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அடிக்க போய் they want score fast runs, அதனால அவுட் ஆனாங்க. ஸோ 7 விக்கெட் போயிட்டு அதனால India நல்லா போலிங் போட்டாங்க கிடையாது.
Correct.
India மட்டமாக தான் போட்டாங்க.
Correct.
எல்லா விக்கெட்டுமே வெல் அவுட் ஆஃப் ஸ்டம்ப் தான்.
Correct.
Okay, எதுவுமே பீட்டன் அண்ட் போல்டு கிடையாது. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னாக்க, இந்த டெஸ்ட் வந்து மழை வந்து தான் India வை சேவ் பண்ணுச்சு. இல்லைன்னா India வந்து இந்த ஹோல் டே ஒழுங்காக விளையாடிருப்பாங்கன்னு எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அதே ப்ராப்ளம் தான், அதே பிளேயர்ஸ், அதே பேட்டிங் ஆர்டர், அதே ப்ராப்ளம்.
ஏன்னா இப்போ Australia விலையும் ஹேசல்வுட் வந்து இன்ஜுரிங்கிறதுனால வெளில போயிட்டாரு. Starc, Cummins, Marsh and Nathan Lyon இவங்க பவுலர்ஸ் தான் இருக்காங்க.
Poland
ஸோ அவங்க பவுலிங் India வந்து டேக்கிள் பண்ணிருக்க வாய்ப்பு இல்லையா sir?
இல்லை, போலண்ட் வந்துருவார் உள்ள. Starc, Cummins and of course Hazlewood இல்லை, பட் மார்ஷ் போடுவார், Mitch Marsh and Nathan Lyon fifth day நல்ல டேர்ன் ஆ சான்ஸ் இருக்குது ஃபிஃப்த் டே.
மிச்சல் அவருக்கு
ஸோ அதனால வந்து அந்த போலிங் போதும். ஹேசல்வுட் இருந்தாக்கா இன்னும் சீக்கிரம் முடிப்பாங்க கண்டிப்பாக. அந்த போலிங் போதும். ஏன்னா இவங்க பேட்டிங் வந்து அதே மிஸ்டேக்கு அதே இதுதான் திருப்பி திருப்பி. இப்போ கோலி வந்தாலும் அவங்க என்ன பண்ண போறாங்க, எக்ஸ்ட்ரா ஸ்லிப் ஒன்று வச்சுட்டு அவுட் ஆஃப் போட போறாங்க. யாராக இருந்தாலும், அது இது மிச் மார்ஷாக இருந்தாலும் சரி, இல்லைனாக்க ஸ்டார்க்காக இருந்தாலும் சரி, அதே லைன் தான் போட போறாங்க. அண்ட் Rohit Sharma க்கு அதே மாதிரி ஃப்ரண்ட் ஃபுட்டும் கிடையாது, பேக் ஃபுட்டும் கிடையாது, நடுவில் விளையாட போறாரு. ஸோ இந்த குட் லென்த்ல போட்டு அவரை எல்பிடபிள்யூ ஆக்க போறாங்க. ரெண்டு. அந்த மாதிரி கில்லு வந்து வைட் அவுட்ஸ் ஆப்ஷன் ஸ்லாஷ் பண்றாரு. ஸோ திருப்பி திருப்பி அதே தானே பேட்டிங்கு. அண்ட் பந்த் வந்து ரிஸ்கி ஷாட் அடிச்சு அவுட் ஆக போறாரு. இப்படிதான் இருக்குது. எனக்கு வந்து இவங்க வந்து இந்த KL Rahul மாதிரி விளையாட கத்துண்டாதான் ஒரே சான்ஸ். நம்மகிட்ட ராகுல் டிராவிட் இல்லை, புஜாராவும் இல்லை, KL Rahul ஒருத்தன் தான் இருக்கான்.
இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க விளையாடுற டெக்னிக்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆல்டர் பண்ணி அவங்க தவறுகளை வந்து மாத்திக்கிட்டா இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்கிறத தவிர்க்கலாமா சார்?
ரொம்ப கரெக்டா சொன்னாங்க. ஏன்னா அதுக்கு டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் வந்து Steve Smith. நீங்க பார்த்துருப்பலாம், காமெண்ட்ரேட்டர்ல வந்து கவாஸ்கர் அண்ட் மேத்யூ ஹேடன் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க ஒரு டெக்னிக்கை. போன மேட்ச் இப்படி இருந்தது கால், இப்போ இந்த மேட்ச் இப்படி இருக்கு கால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் மாடிஃபை பண்ணிட்டார். இம்ப்ரவைசேஷன் is அதுதான் சொல்யூஷன். எந்த லெவலாக இருந்தாலும் சரி, பேட் ஃபார்ம் வந்த உடனே எப்படி சச்சின் டெண்டுல்கர் வந்து ஒரு டெஸ்ட் அவுட் ஆப்ஷன் விளையாடாம அப்படியே செஞ்சுரி வச்சார், அந்த மாதிரி நீங்க வந்து டிட்டர்மிண்டா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுல ஒன்றும் அவமானம் கிடையாது. நான் வந்து என்னோட டெஸ்ட் ஸ்டைல் இப்படி தான், நான் இதுதான் விளையாடுவேன்னு சொன்னாக்க வெளியே போயிடணும்.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்குது போகுதுங்கிறது தெரியாது. இன்னும் ஒரு 2 மேட்ச் இருக்கு. இந்த மேட்ச் யாருமே எதிர்பார்க்கல.
மேட்ச் டிரா ஆகும் அப்படிங்கிறது. ஏன்னா மழை தான் இதுக்கு முக்கிய முக்கிய காரணம். ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா 445 ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து India வந்து பெரிய ஸ்கோர் அவங்களால அடிக்க முடியல. ஒரு அளவுக்கு ஃபாலோ ஒன்ன தவிர்த்தாங்க. இதை தொடர்ந்து சொல்லுங்க சார்.
இல்லை, இதில் ரெண்டு விஷயம் சொல்லலாம் சார். ஒன்று வந்து இந்த டாஸை வின் பண்ணி போலிங் எடுத்தாங்க பாரு, அது one of the reason draw பண்ண முடிஞ்சது இவங்களால. ஏன்னா இதே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி தான் வச்சுக்கோங்க, அவங்க இன்னிங்ஸ் டிஃபீட் ஆயிருப்பாங்க.
ஓகே.
Because அவங்க செகண்ட் பேட்டிங் 445 அடிச்சாங்க, தேர்ட் பேட்டிங்ல இவங்க போயிடுவாங்க, டைம் இருக்காது.
okay.
இப்போ தேர்ட் பேட்டிங் வந்து Australia விளையாட வச்சதுனால மேட்ச் ட்ரா ஆச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து இது வந்து there is a limit for this. திருப்பி திருப்பி இதையே பண்ணிட்டு இருக்க முடியாது. நீ வந்து you have to learn and give, otherwise get out. Ashwin வர மாதிரி வெளியே போயிடுங்க. திருப்பி திருப்பி வந்து உள்ள உட்காந்து டீமை கெடுக்கக்கூடாது. ஓகே, நான் what I heard was Rohit Sharma வந்து விட்டா அவர் சீசன் பிகினிங்லேயே ரிட்டையர் ஆயிப்பார். ஆனால் I think அவரை ஃபோர்ஸ் பண்ணி கேப்டன்சி பண்ண வச்ச மாதிரி கேள்விப்பட்டேன் நான். அது உண்மையான்னு தெரியாது. பட் அதனால வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடாது. If you are no good, நீங்கள் ஒன்றும் இல்லாத புஜாராவே ட்ராப் பண்ணுறீங்க. அவர் ஒன்றும் பெரிய ஃபெயிலியரும் கிடையாது, அவரை போய் ட்ராப் பண்ணுறீங்க. ரஹானே வந்து இன்னும் அடிச்சுட்டு இருக்கார் ரஞ்சி ட்ராஃபியில். ஓகே, இவங்கெல்லாம் உள்ள உட்காந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றது வந்து மெயினாக வந்து கில், கோலி, பந்த் இவங்கள தான் சொல்றேன். ஜூரல் விட்டா he'll play better than Pant. So அந்த மாதிரி போல்டாக வந்து சேஞ்ச் பண்ணணும்.
Okay sir. எந்த அளவுக்கு போல்
Rohit Sharma சரியில்லைன்னா Rohit Sharma ட்ராப் பண்ணணும்.
அதான் சார், எந்த அளவுக்கு போல் மூவ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து யாருமே எதிர்பார்க்கல. இவர் வந்து இவர் டவுனை வந்து மாத்திக்கிட்டார் Rohit Sharma. நீங்களுமே கேள்விகள்
அந்த விஷயத்துல வந்து நான் ஓப்பனிங் தான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அது பண்ணாம அவர் வந்து டீம் இன்ட்ரெஸ்ட்காக பின்னாடி போனது, அந்த விஷயத்துல அவர் பெரிய தியாகம் பண்ணியிருக்காரு. ஓகே, அந்த மாதிரி
ஸோ இந்த மாதிரி அதான் சார், இந்த மாதிரி என்ன வேணா மாற்றங்கள் நடக்கலாம். அந்த மாற்றங்களை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருக்க முடியுமே தவிர எந்த மாற்றம் நடக்கும்னு நமக்கும் தெரியாது. நம்மளும் ஒரு ரசிகர்களா வந்து India ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட ஆதங்கமாகவும் இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து 2 டெஸ்ட் இருக்கு, மஸ்ட் வின் கேம். எந்த அளவுக்கு அவங்க எடுத்துட்டு போய் வின் பண்ணி India வை வந்து WTCக்கு கொண்டு போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்ட சொல்லுங்க சார்.
அல்ல, மெயினா வந்து இந்த ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணாக்க WTC qualify ஆயிடுவாங்களா? அது எனக்கு ஐ மீன் இந்த கால்குலேஷன் நான் ஒன்றும் பார்க்கல.
ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு சார்.
இருக்கு, மற்றவங்களாம் ஃபெயில் ஆகணும். Okay, right. But நான் என்ன சொல்றேன்னாக்க, fourth and fifth test win பண்றதுக்கு they have to do lot of changes in the batting order and if necessary bring in other batsman from inside. திருப்பி திருப்பி இதே பேட்டிங் ஆர்டர், இதே பேட்டிங் லைன் அப்னாக்க சான்ஸே கிடையாது.
அதான் சார். ஓகே சார், பார்க்கலாம் சார். நம்ம எதிர்பார்க்கறது.
இப்போ இன்னும் ஒரு டவுட்டு கேட்டுடுறேன். இதை வந்து உங்களுக்கு இந்த கொஸ்டின் அண்ட் ரசிகர்களுக்கு இந்த கொஸ்டின். ஷமி Australia போய் சேர்ந்துட்டார் போல இருக்கு.
சொல்லுங்க சார்.
சேர்ந்துட்டாரா?
கிளம்பிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
Okay sir. ஏன்னா லாஸ்ட்
அவரை வந்தாக்கா யாரை ட்ராப் பண்ண போறேன்?
அவர் வந்தா ஆகாஷ் தீபா தான் இருக்கும்னு என்னோட கருத்து.
கண்ட அது அதோட பெரிய மிஸ்டேக் கிடையாது. ஏன்னா Akash Deep வந்து பேட்டிங்ல வேற ப்ரூவ் பண்ணியிருக்காரு நல்லா. அதில் வந்து கேப்டன்சி மிஸ்டேக் நான் சொல்லுவேன் சார். ஏன்னா எப்படி ஆகாஷ் தீப்பையும் பும்ராக்கு முன்னாடி Siraj அனுப்பிச்சாங்க பேட்டிங், எனக்கு புரியவே இல்லை. அது Siraj வந்து உலகத்துல இருக்கிற நம்பர் 11 பேட்ஸ்மேன் எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து அதுல ஒரு 11 டீம் போட்டு அந்த டீம்ல Siraj வந்து நம்பர் 11 தான் போவார். அந்த மாதிரி பிளேயர் அவர். அவர் பேட்டிங்னா என்னன்னு தெரியாது அவருக்கு. அவரை போய் பும்ராக்கும் ஆகாஷுக்கும் முன்னாடி அனுப்பிச்சாங்க. என்ன என்ன தியரி எதுன்னு புரியல எனக்கு. அதாவது என்னன்னா, யார் பேட்டு கேட்டா நீ போ, நீ போறியா, நீ போ அப்படின்னு. என்ன, what is this terrible decision அது. அண்ட் Akash Deep நல்லா விளையாடுறாரு, பும்ரா பெட்டர் பேட்ஸ்மேன் சொல்லிட்டு ஏற்கனவே 2-3 டெஸ்ட்ல ப்ரூவ் பண்ணியிருக்கோம் நம்ம.
Correct sir.
நியூசிலாந்துல கூட ஏதோ நல்லா விளையாடிருக்காரு அவரு. அந்த சமயத்துல வந்து திருப்பி அவரை வந்து ஆமா ரொம்ப தப்பு அது.
Correct sir. பார்க்கலாம் சார். என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது.
ஸோ ஷமி வந்தாக்க ஆகாஷ் தீப்பை ட்ராப் பண்ணக்கூடாது கண்டிப்பா.
Okay sir. யார டிராப் பண்ண போறாங்க, என்ன லெவல் செட் பண்ண போறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. கேப்டன் அண்ட் கோச் அந்த டீம்ல செலக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் அதை சூஸ் பண்ண போறாங்க. அந்த பிச்சுக்கு என்ன மாதிரி பிளேயர்ஸ் தேவை அப்படிங்கிறத அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க.
சரி, அதெல்லாம் ஒழுங்கா பண்ணாக்கா ஏன் சார் இந்த மாதிரி பேட் பர்ஃபார்மன்ஸ் வருது? அது சரியா பண்ணலன்னு தானே India சஃபரிங். அப்புறம் என்ன அவங்க பண்றதெல்லாம் ஏதோ நீங்க வந்து தெய்வீக செயல் மாதிரி சொல்றீங்க. They make mistake, they make mistake, அது ஒத்துக்கணும்.
இல்ல sir. Okay sir, okay sir. கண்டிப்பா சார். எந்த அளவுக்கு தவறு செய்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த பாதிப்ப அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் உண்மை.
ஆமா, இல்ல அந்த பாதிப்பை நம்ம அனுபவிக்கிறோம். <laughs> ஏன்னா நம்ம India வின் பண்ண வின் பண்ண வின் எதிர்பார்த்து கடைசியில் வின் பண்றதே இல்லை.
அது ஆஸ் எ இந்தியனா நமக்கும் அது வந்து கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். அடுத்தடுத்த டெஸ்ட்ல என்ன பண்ண போறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.